திருமணம் செய்து ஏமாற்றிய மாதம்பட்டி ரங்கராஜ் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலினிடம் ஜாய் கிரிசில்டா புகார் கொடுத்திருக்காங்க. இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம்பட்டி என்னை ஏமாற்றி திருமணம் செய்து கர்ப்பமாக்கியது குறித்து கமிஷனர் ஆபீஸ் புகார் அளித்து பத்து நாள் ஆகுது. இப்போ நான் ஏழு மாதம் கர்ப்பிணியா இருக்கிறேன். இந்த நிலையில கூட நான் என் பார்வையற்ற தாயுடன் கமிஷனர் அலுவலகத்துக்கு நேரிலே சென்றேன். ஆனா என் புகாரின் நிலை என்ன என்பது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியவில்லை. அதே நேரம் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு விஐபி அந்தஸ்தும் அளிக்கப்படுது. அவர் எனக்கு எதிராக சமூக வலைதளத்துல தவறான தகவல்களையும் பரப்பி வர்றார். அப்பா, உங்கள் அரசாங்கத்தை என்னை போன்ற பெண்கள் நம்புகிறார்கள். இதில் நீங்க உடனே தலையிட்டு நீதி வழங்குமான்னு நான் உங்களை கை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு விஐபியோ ஒரு பிரபலமோ பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி குற்றத்தை செஞ்சுட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் சுற்றி திரிய முடியுமா? என் வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் எனக்கும் நீதி வேண்டும் மு க ஸ்டாலினை தன்னுடைய பதிவுல டேக் செஞ்சிருக்காருங்க ஜாய் கிரிசில்டா. அவருடைய இந்த பதிவு தான் இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு.